ஆதி திராவிட நலத்துறையின் பெயரை மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்த குழு பெயர் மாற்றம் செய்ய பரிந்துரைக்கவில்லை என்று தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப ஆதி திராவிட நலத்துறை பெயர் மாற்றம் தொடர்பா தமிழக அரசு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க, அதை பற்றி விரிவா சொல்லுங்க.
தமிழகத்தில் எழுபத்தி ஆறு இனங்களை பட்டியல் இனத்தவர்கள் என கண்டறியப்பட்டு அவர்களுக்காக ஆதி திராவிட நலத்துறை என்பது ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆதி திராவிட நலத்துறையினுடைய பெயரை பட்டியல் சாதிகள் நலத்துறை என அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்திதான் சென்னையை சேர்ந்த மாரிமுத்து என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். அதில் பட்டியல் இனத்தவர்களுக்கான அந்த நலத்துறையினுடைய பெயர் என்பது தவறாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஆதி திராவிடர் என்பது பட்டியலினங்களில் உள்ள எழுபத்தி ஆறு இனங்களில் ஒன்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானதுதான் இன்றைய தினம் பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் நீதியரசர் முகமது சஃபிக் அடங்கிய அமர்வு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தமிழக அரசு தரப்பில் பெயர் மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு ஆய்வு செய்த போது பெயர் மாற்றம் செய்வது தொடர்பாக எந்த பரிந்துரையுமே வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. துறைகளினுடைய மொழிபெயர்ப்பு சரியானதாக இருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக மனுதாரர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த விவகாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல எனவும் பல விவாதங்கள் இது சம்பந்தமாக நடந்து வருவதாகவும் குறிப்பிட்ட நீதியரசர்கள் விசாரணையை தற்போது இரண்டு வார காலத்திற்கு தள்ளி வைத்துள்ளார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.